அன்பின் மக்களே, ஏசா யாக்கோபு வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் நான் படித்து எனக்கு பிடித்த அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். யாக்கோபு ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை ஏமாற்றி தனதாக்கிக் கொள்கிறார். ஆனால் அப்பேற்பட்டவருக்கு கடவுளின் பாதுகாப்பும் ஆசீர்வாதங்களும் நிறைய கிடைக்குது. அது ஏன்? என் பார்வையில் நான் கண்டுகொண்டதை பற்றி இந்த தொகுப்பில் பகிர்கிறேன். அந்த வரலாறு படித்து ரொம்ப நாள் ஆச்சு, மறந்து போச்சு என்பவர்களுக்கும் அந்த வரலாற்றை பற்றி தெரியாதவர்களுக்கும் வரலாற்றின் சுருக்கத்தை மிக மிக சுருக்கமாக ஒருமுறை சொல்லிவிட்டு தொடர்ந்து இத்தொகுப்பை பார்க்கலாம். ஏசாவும் யாக்கோபும் இரட்டை பிறவி, அண்ணன் தம்பி. தம்பி யாக்கோபு தன் தந்தை ஈசாக்கிடமிருந்து அண்ணனுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை ஏமாற்றி, அதாவது கோல்மால் பண்ணி தம்பி வாங்கிடுறாரு. அதனால் தம்பி மேலே அண்ணனுக்கு கொலை செய்ய தோணும் அளவுக்கு கோபம் வருது. இதை அறிந்து யாக்கோபின் தாய் ரெபேக்கா யாக்கோபுவை தன் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் அங்கே போய் தங்குறார். தாய் மாமனின் இரண்டாவது மகளை விரும்புகிறார். ஆனால் முதலில் முதல் மகளையும் இரண்டாவதாக இளையவளையும் திருமணம் செய்து கொள்ளும் சூழ்நிலை அமைந்துவிட்டது. மகிழ்ச்சியான வாழ்க்கை. இதில் முக்கியமான செய்தி என்னவென்றால், யாக்கோபுக்கு கடவுளின் ஆசீர் நிறைய இருந்தது. தாய் வீட்டிலிருந்து தாய்மாமன் வீட்டிற்கு தொடக்கத்தில் செல்லும் போதே கடவுளை கனவில் காட்சியாக தரிசிக்கிறார். எப்போதுமே இறைவனின் வழிநடத்துதல் யாக்கோபுக்கு இருந்தது. கொஞ்ச வருடங்களுக்கு பிறகு யாக்கோபு தன் மனைவி மக்களோடு தன் சொந்த ஊருக்கு திரும்புகிறார். தன் தாய்மாமன் பிள்ளைகளுக்கும் தாய்மாமனுக்கும் முன்பு போல் நல்லெண்ணம் இல்லை என்பதை அறிந்திருந்தார் யாக்கோபு. அந்நேரம் கடவுளும் யாக்கோபிடம் உன் நாட்டிற்கு திரும்பி போ என்று சொல்லியிருப்பார். அதனால் யாக்கோபு தன் நாடு திரும்ப எண்ணம் கொண்டு புறப்பட்டார். இதற்கிடையில் தாய்மாமன் லாபானிடம் சொல்லாமல் மகளை அழைத்து வந்ததால் யாக்கோபு மீது கோபம் கொண்டு யாக்கோபுவை துரத்தி பிடிப்பார் லாபான். அதற்கு பிறகு ஒரு வாக்குவாதம் நடக்கும். கடவுள் யாக்கோபுக்கு துணை நின்றதால் லாபான் அவரை எதுவும் செய்ய மாட்டார். இந்நிலையில் யாக்கோபு தன் அண்ணனை சந்திக்க விரும்புவதாக ஒரு தூது அனுப்புவார். தன் அண்ணனும் சந்திப்பதாக கூறியிருப்பார். இதற்கிடையில் யாக்கோபுக்கு கடவுளுக்குமான ஒரு சந்திப்பு நடக்கும். கடவுள் ஒரு ஆடவர் வடிவில் தோன்றி யாக்கோபோடு மல்லு கட்டுவார். யாக்கோபு கடவுளை பிடித்து கொண்டு விடமாட்டார். நீங்க என்னை ஆசீர்வதித்தால் தான் விடுவேன் என்று சொல்ல, ஆசீர்வாதமாக இஸ்ரவேல் என்ற பெயரை யாக்கோபுக்கு கடவுள் அளிக்கின்றார். இப்போது ஏசாவும் யாக்கோபும் சந்திக்கும் நேரம் வர, அண்ணன் நம்மீது பழைய கோபத்தில் இருப்பார் என்ற பயத்தில் உறைந்து போயிருந்தார் யாக்கோபு. ஆனால் அவர் பயப்பட்டது போல் அல்ல. ஏசா யாக்கோபுவை கண்டதுமே கட்டி அணைத்து முத்தமிட்டு ஏற்றுக்கொள்கிறார். இந்த இடத்தில் மக்களே, நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அரவணைத்து முத்தமிடுவது அன்பின் அடையாளம். அதுதான் ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் நடக்கிறது. இதைதான் இயேசு யூதாசு முத்தமிட்டு காட்டி கொடுக்க துணியும் போது யூதாசே, முத்தமிட்டா மானிட மகனை காட்டி கொடுக்கப் போகிறாய் என்று சொல்லுவார். அன்பு என்பது கள்ளமற்றதாக இருக்க வேண்டும். அது போலியாக இருந்ததால் தான் யூதாசிடம் இயேசு ஆண்டவர் அப்படி கேட்டார். சரி, யாக்கோபுவை ஏசா மன்னித்து விடுகிறார். அண்ணன் தம்பி உறவு வலுப்பெறுகிறது. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசினதுக்கப்புறம் உரையாடலின் இறுதி கட்டத்தில் ஏசா யாக்கோபுவை பார்த்து, நாம் சேர்ந்து பயணம் செய்வோம், உனக்கு முன்னாடி நான் செல்வேன் என்பது போல பேசி மகிழ, இந்த தருணத்தில் யாக்கோபு அவர் தன் குடும்பத்தின் மீதும் கால்நடைகள் மீதும் அவர் வைத்திருந்த அன்பின் ஆழம் நமக்கு புலப்படும் வகையில் பேசியிருப்பார். அதை நான் வாசித்து காட்டுகிறேன். தொடக்க நூல் 33:13. அதற்கு யாக்கோபு, பச்சிளம் குழந்தைகளும் பால் கொடுக்கும் ஆடு மாடுகளும் என்னிடம் உள்ளன என்று என் தலைவராகிய உமக்கு தெரியும். அவற்றை ஒரே நாளில் வருத்தி ஓட்டிக்கொண்டு வந்தால் என் மந்தையெல்லாம் செத்துப்போகும். என் தலைவராகிய நீர் எனக்கு முன்னே செல்வீராக. நானோ மந்தைகள் பிள்ளைகளின் நடைக்கு ஏற்ப மெதுவாக வந்து சேயீரில் உம்மை சந்திப்பேன் என்றார். அதற்கு ஏசா, அப்படியானால் என்னுடைய ஆள்களில் சிலரை உன்னிடம் விட்டு செல்கிறேன் என்று சொல்ல, அவர், வேண்டாம், என் தலைவராகிய உமது பார்வையில் எனக்கு தயை கிடைத்ததே போதும் என்றார். பார்த்தீர்களா மக்களே, அவர் வார்த்தையில் எத்துணை அன்பு தெரிகிறது. யாக்கோபு அன்பான தலைவராகவும் தந்தையாகவும் இருக்கிறார் என்பதும் எல்லா உயிர்களிடத்தும் அவர் வைத்த பேரன்பு நம்மை வியக்க வைக்கிறது. ஓ, இதனால்தான் கடவுள் ஆபிரகாம் ஈசாக்கை தொடர்ந்து யாக்கோபு வழியாக இந்த இனத்தை பெருக செய்கிறார் என்பது நமக்கு வெளிச்சமாகிறது. யாக்கோபிடம் குடும்பத்தையும் சுற்றி உள்ளோரையும் வழிநடத்தும் தலைமை பண்பு இயல்பாகவே இருந்தது. அதுவே வார்த்தையாக வெளிப்படுகிறது. பிறருக்காக யார் சிந்திக்கிறார்களோ வாழ்கிறார்களோ அவரே நல்ல தலைவர்களாக இருக்க முடியும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை தொகுப்பை நிறைவு செய்கிறேன். மக்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.